கழிவு மீன் நிறுவனங்களை உடனடியாக மூடிவிடு, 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 உடனடியாக மூடிவிடு. பொய் வழக்கை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மக்கள் மீதான பொய் வழக்கை திரும்ப பெறு. மண்ணின் மக்களை வாழவிடு. வேண்டாம். என்ன கொடுத்துருக்கோம் கொஞ்சம் எல்லாரும் கேட்டுக்கோங்க. நம்ம என்ன அவங்க விஓ வந்து கேட்டாங்க, உங்க கோரிக்கை என்னன்னு கேட்டாங்க. நம்ம நேற்று ஏற்கனவே டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்னு சொன்னதுதான்.
இல்ல இல்ல நம்ம என்ன அங்க
அங்க இருந்து சேர்ந்து வாங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
எல்லாரும் சொல்லுங்க.
என்ன அந்த மனுவையும் நேற்று பர்மிஷன்
ம். இல்ல, அது கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க எஃப்ஐஆர் காப்பி வாங்கிட்டு வரது என் பொறுப்பு இல்லை.
டாட்டா.
ஆ சார் சொல்லு.
அது மாதிரி எஃப்ஐஆர் இப்படி கையில் வந்தால் தான் வண்டி அனுப்ப முடியும்னு சொல்லிடணும் தெளிவாக.
ஆமாம் சார், சொல்லியாச்சு.
ஒன்று போட்டு போவாங்க.
நீங்கள் கண்டிஷன் சொல்லிட்டீங்களா? எஃப்ஐஆர் வந்து நம்ம மேலே போடுறதா இருந்தால் இப்பயே போட சொல்லியிருக்குங்க.
சொல்லி சொல்லி ஆமாம், நம்ம ஆமாம்
ரிமாண்ட் பண்ணுவா இருந்தால், ஏன்னா கொடுத்ததுக்கப்புறம் போட்டுக்கிட்டு நம்ம ஒரு பத்து பேருக்கு சார்பில் பேரை போட்டுக்கிட்டு அது ஐம்பது பெண்கள் ஐம்பது ஆண்கள் அந்த வழக்கமே வேண்டாம்.
இல்லை, நம்ம இப்போ
பேரை வந்து நம்ம கொடுத்து நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம், அதுக்கு போடுறது இப்போயே போட சொல்லியிருங்க.
உடனே இப்பயே போட சொல்லுங்க. உடனே போட சொல்லுங்க.
இன்னும் அவரு போயிடுவான்.
அது ஒரு கண்டிஷன் பேசியிருக்கோம்.
இல்ல அவங்க அட்வான்ஸ் அப்புறம் அவங்க
எல்லாரும் அப்படியே கூட ஸ்டேஷன் கூட போயிடுவோம்.
ஆமாம்,
எல்லாத்தையும் அப்படியே கூட அரெஸ்ட் பண்ணிட்டோம். எல்லாரும் போயிடுவோம்.
ஏன்னா அது அந்த இதே வந்து வரக்கூடாது, அவ்வளோதான்.
அந்த முதல் வழக்கில் ஏழு சங்கரநாதன் மற்றும் நாற்பது ஆண்கள், முப்பது முப்பது பெண்கள், முப்பது ஆண்கள், இருபது பெண்கள்.
போன வாட்டி நடந்த சம்பவத்தை தெளிவா சொல்லுங்க.
நம்ம இருபது பேர் யாரு, இந்த நாற்பது பேர் யார், இந்த முப்பது பேர் யாருன்னு ஒரு பெயரை போட சொல்லுங்க. ஆனால் யார் மேலே போட்டிருக்காங்க? இப்போ கோவிலுக்கு வந்து ஒரு அனுமதி வாங்கணும்னு சொல்லி பாதுகாப்பு கேட்க போனோம்னா உங்கள் பேரில் எப்போ இருக்குது, யார் பேரில் எப்போ இருக்குது எங்களுக்கு தெரியும். அப்போ அந்த பட்டியலை போட சொல்லுங்க. நாங்கள் ரிமாண்ட் ஆகிறோம். ரிமாண்ட் ஆகிட்டு நூற்றி கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் மேலே நூற்றி இருபது பேர் நாங்கள் ரிமாண்ட் ஆகிட்டோம்.
இப்போ இருபது, இப்போ ஒரு பதினஞ்சாச்சு.
நம்ம ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு பேர் இதுக்குள்ளே அது இருக்காங்களா, அதுக்குள்ளே இருக்காங்கன்னு தெரியும். இது இந்த இந்த ஒரு அச்சமான நிலை, ஒரு சுதந்திர நாட்டில் ஒரு காஷ்மீரில் வாழ்கிற மாதிரி நாங்கள் வாழ்ந்துருக்கோம். இது பொதுவாக இந்த ஊரில் ஜனநாயகம்ங்கிறது ஒன்று இருக்கிற மாதிரி தெரியும். டாக்டர் வந்து இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தேர்தல் அதிகாரி வந்து மாவட்ட ஆட்சியர். அப்போ தான் நாங்கள் அலுவலகத்தையே ஆடியோட்ட எதுவும் சொல்லல. அவங்க பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம்னு சொல்றாங்க, அவங்க தப்பா புரிஞ்சுட்டாங்க. ஏற்கனவே தாசில்தார் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தாசில்தார் தலைமையில் நடந்த பீஸ் கமிட்டிக்கு நாங்கள் வந்தோம். தேர்தல் நேரத்துல கலெக்டர் தான் பாராளுமன்ற தேர்தலுக்கு அதிகாரி கலெக்டர் நேரத்துல அவருக்கு அதிகாரம் இருக்கு. தாசில்தார் மதிக்கக்கூடாதுன்னு எண்ணம்லாம் கிடையாது. அந்த நேரத்துல அதிகாரம் படைச்ச கலெக்டருங்கிறதால கலெக்டர் தலைமையில பேச்சுவார்த்தை நடத்த சொல்லி நாங்க சொல்லல. நான் பாராளுமன்ற தேர்தலுக்கான தமிழ்நாட்டு தலைமை தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்கிற அந்த விதியை தான் நாங்க சொன்னோம். வேற நாங்க வேற எதுவும் சொல்லல. நாங்கள் தாசில்தாரை மதிக்காதவங்களோ ஆர்டிஓ மதிக்காதவங்களோ கிடையாது. எல்லாம் யார் யாருக்கு என்னென்ன அதிகாரம் இருக்குன்னு சர்டிஃபிகேட் சொன்னால் எக்ஸிக்யூட்டிவ் மாஜிஸ்ட்ரேட் வந்து தாலுக்கு வந்து தாசில்தார் தான் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஸ்பெக்டரை டிஎஸ்பி கூட கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து தாசில்தார் இருக்கு. அதனால தான் நம்ம சொன்னோம். இது இதுதான். அதனால அந்த யார் யாருங்கிறத ஒரு பட்டியல் போட சொல்லுங்க. அது ஒரு கோரிக்கை. அந்த எஃப்ஐ அந்த எஃப்ஐஆர் எங்களுக்கு கொடுக்க சொல்லி நாங்கள் அப்புறம் முதலமைச்சரை பார்க்குறது மற்றது வேற எது எங்களுக்கு எதுவும் தேவைங்களோ நாங்கள் பார்த்துக்கோம். கோயில் இந்த பையன் வேலைக்கு போனோம்னா இந்த பையன் வேலைக்கு போகிற அன்னைக்கு ஒரு எஃப்ஐஆர் இருக்கும். இன்னைக்கு மிலிட்ரி செலக்ட் ஆகிருப்பாரு. இவர் போய் எந்த வழக்கும் இல்லைன்னு சொல்லி என்ஓசி வேணும்னா இது மேலே வழக்கு அன்னைக்கு தான் வழக்கு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ எப்படிப்பட்ட மனநிலையில நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது தான். வேலைக்கு செலக்ட் ஆன பிறகு என்ஓசி வாங்கணும்னா அவங்க மேலே எஃப்ஐஆர் இருக்குன்னாங்கன்னா வேலைக்கு செஞ்ச முயற்சியெல்லாம் வீணா போயிடும். நான் எஃப்ஐஆர் இருக்குன்னா அந்த எஃப்ஐஆர் எப்படி எதிர்கொள்றதோ அது சட்டப்படி எதிர்கொள்றது, இல்லை கோரிக்கையின் அடிப்படையில் எதிர்கொள்றதுங்கிறத நாங்கள் பார்த்துக்கணும். அப்போ அது யார் யார் மேலேங்கிறத அந்த எஃப்ஐஆர் அந்த எஃப்ஐஆரையும் போட சொல்லிடுவோம். எத்தனை பேர் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி பட்டியலை அதையும் வாங்கி கொடுக்க சொல்லி வண்டியை வந்து எல்லா எஃப்ஐஆரும் போட்டு கையில் கொடுத்த உடனே வண்டி வந்து ஆமா இது ஆமா இது ஆரையும் எடுத்துக்கோங்க.
ஓ இதுல கிளீனா இதை இந்த மனு ஒரு தடவை படிச்சு சொல்லுங்க, மக்களுக்கு தெரியட்டும்.
அவங்க மக்கள்கிட்ட சொல்லிடுங்க, விளக்கம் என்ன நடந்தது விளக்கமாக சொல்லிருக்கோம்.
சாப்பிட
இது சம்பவம் தானான்னு கேட்டுக்கிறோம்.
நான் மனுவை படிச்சு காட்டுறேன். அதில் சில கெட்ட வார்த்தைகள் இருக்கும். ஏன்னா நமக்கு என்னன்னா தவறாக நினச்சிக்க வேண்டாம். போலீஸ் விரும்புகிற கெட்ட வார்த்தை தான். போலீஸ் வந்து கெட்ட வார்த்தை போட்டால் தான் போடுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போனதில் நாகரிகமாக சொன்னால் நாகரிகமாக சொல்கிறதெல்லாம் அவங்க காதுக்கு கேட்காது. கெட்ட வார்த்தை சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்கும். நான் அதை மட்டும் அந்த இடத்துல மட்டும் அடக்கி வச்சுக்கேன் பெண்கள் இருக்கிறதுனால. தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் வட்டம் புதுக்கோட்டை காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்டது எங்கள் பொட்டலூரணி கிராமம். இக்கிராமத்தை சுற்றி பொதுமக்களுக்கு உடல்நலக்கேட்டை உருவாக்கியும் விவசாய நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் மூன்று கழிவு நிறுவனங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றை மூடக்கோரி மூன்று ஆண்டுகளாக பொட்டலூரணி பொதுமக்கள் சார்பாக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளும் அழுத்தங்களும் கொடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் தொடர் நடவடிக்கைகளில் ஒன்றாக நாக்கா ஆனா நாலு பை இருநூத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தி ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாலு ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற கடித அடிப்படையில் திருவைகுண்டம் வட்டாட்சியர் தலைமையில் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றது.
அப்போது வட்டாட்சியர் அவர்கள் வடக்கு காசரி வருவாய் கிராமத்துக்கு உட்பட்ட விவசாய நிலத்தில் உள்ள கழிவுநீர் நிறுவனங்களுக்கு கழிவு மீன்களை கொண்டு செல்லும் வண்டிகள் எந்த வகையிலும் தொடர்பே இல்லாத பொட்டலூரணி வழியாக செல்லக்கூடாது என புதுக்கோட்டை காவல் ஆய்வாளர் ஆய்வாளருக்கு ஒரு வாய்மொழி நெறிமுறையை காட்டியுள்ளார். அந்த நெறிமுறை ஓரளவு மட்டுமே பின்பற்றப்படுகிறது. இடைப்பட்ட சில நாள்களிலும் நேரங்களிலும் அந்த நெறிமுறையை மீறி மேற்படி நிறுவனங்களுக்கு துர்நாற்றம் வீசுகின்ற மேற்படி வண்டிகள் அனுப்பப்படுகின்றன. அவ்வாறு அனுப்பப்படும் வண்டிகளை பொதுமக்கள் அமைதியான முறையில் திருப்பி அனுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதல் சில நாட்களில் வண்டிகள் அனுப்பப்படுகின்றன. அவற்றை அமைதியான முறையில் மக்கள் திருப்பி அனுப்பினர். இந்த நிலையில் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு பத்து நாற்பது மணி அளவில் கேஏ சைபர் ஒன்று ஏஎன் நாற்பத்தி நாலு நாற்பத்தி மூணு இந்த வண்டி என்ற பதிவெண் கொண்ட கனரக வாகனம் ஒன்று கழிவு மீன்களை ஏற்றிக்கொண்டு கழிவு மீன்களின் கழிவு நீரினை வடித்து கொண்டு எங்கள் கிராமத்திற்குள் வந்தது.
இருக்குல்ல, முக்கியமாக இருக்குல்ல.
இதனை அறிந்து நானும் எங்கள் இவர் ராதாநான் புகார் கொடுக்கிறாரு. நானும் எங்கள் ஊர் மக்களும் வாகனத்தை நிறுத்தி மேற்படி கனரக வாகன ஓட்டுநரிடம் ஏன் இப்படி கழிவு நீரை சிந்தியபடி வாகனத்தை ஓட்டி வருகிறீர்கள் என்று கேட்டோம். அதற்கு அந்த ஓட்டுநரும் உடன் இருந்த நபரும் நான் இப்படித்தான் வரு வருவேன் என்றும் கூறிக்கொண்டு அத்துடன் அந்த சில கெட்ட வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு உன்னை லாரியை ஏற்றி கொன்று விடுவேன் என்று கூறிக்கொண்டே எங்களை நோக்கி வாகனத்தை வேகமாக இயக்கினார். நாங்கள் உயிர் பிழைப்பதற்காக ஓடி விலகிவிட்டோம். உடன் இருந்தவர்களும் உடன் இருந்த டிரைவர் பக்கத்தில் இருந்தார். உடன் இருந்தவரும் எங்களை அந்த கெட்ட வார்த்தை சொல்லியும் உன்னை கொலை செய்யாமல் விடமாட்டேன் என்று எங்களை மிரட்டினார். அந்த நேரத்தில் அந்த இருவரும் மது அருந்தி இருந்தனர். இச்சம்பவத்தின் பின்னர் உடனடியாக காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரித்தனர். காவல்துறையினர் அந்த கனரக ஓட்டுநரிடம் கழிவு மீன் ஏற்றி வந்ததற்கான கச்சாட்டு அந்த இன்வாய்ஸ் காவல்துறையினர் கேட்டனர். அப்போது அந்த ஓட்டுநரும் உடன் இருந்தவரும் எந்த ஆவணமும் இல்லை என கூறினர். தொடர்ச்சியாக இத்தகைய கழிவுநீர் நிறுவனங்களின் செயல்பாடுகளால் ஊர் பொதுமக்கள் அச்சத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே என்னையும் ஊர் பொதுமக்களையும் கொலை கொலை மிரட்டல் விடுத்த கழிவுநீர் வாகன ஓட்டுநர் மீதும் உடன் இருந்தவர் மீதும் அந்த வண்டியை இயக்குவதற்கு காரணமாக இருந்த வடக்காசரி கிராம எல்லைக்குட்பட்ட மாக்ஸ்மைன் கழிவுநீர் நிறுவன உரிமையாளர் மீதும் தகுந்த குற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுகிறோம். இன்னைக்கு தேதி இப்படிக்கு உண்மையில ராதா.
வண்டி அங்கே போடுங்க.
நேற்று அங்க இந்த
வெளியே போட போடுங்க.
இது வந்து இன்ஸ்பெக்டர் சாருக்கு ஒரு காப்பி கொடுக்குறோம். தாசில்தார் எக்ஸிக்யூட்டிவ் மஜிஸ்ட்ரேட் என்ற அடிப்படையில் தாசில்தாருக்கு காப்பி உங்க ஆர்ஐ மடத்தில் கொடுக்குறோம்.
இதில் பக்கத்தில் உட்காந்துருந்தீங்கன்னா
இதில் யாருக்காவது மாற்று கருத்து இருந்ததுன்னா சொல்லலாம்.
யாரு மேடம்?
வண்டி என்ன பண்ண போகிறோம்?
வண்டி என்ன பண்ண போறோம்?
எஃப்ஐஆர் வாங்கினா தான் அனுப்புறோம்.
வண்டியை எஃப்ஐஆர் காப்பியை நம்ம கையில் கொடுத்த பிறகுதான் வண்டியை அனு அனுப்புகிறோம்.
அனுப்புகிறோம். அது கடையில் அனுப்பல.
அதுக்கு இடையில அனுப்பலை. அது வரைக்கும் நம்ம இங்கே இருக்கிறோம்.
ஆ சரி.
யாராவது அவங்க இப்போ போலீஸ் தரப்புலையோ அவங்க விஓ மேடமோ அல்லது தலைவர் அவங்க யாரோ என்ன முடிவு பண்ணுறாங்க அது அவங்க போய் ஸ்டேஷனில் போய் எஃப்ஐஆர் காப்பியை வாங்கிட்டு வந்து நம்மகிட்ட கொடுத்த பிறகு நம்ம வந்து அனுப்பிடுவோம்.
ஏற்கனவே எஃப்ஐஆர் இருக்கு, எஃப்ஐஆர் யார் யாருன்னு பேருன்னு சொல்லுங்க.
ஏன்னா நிழற்குடை இடிக்கப்பட்ட போது பிடிஓ வந்தாங்க. பிடிஓட்ட நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். பிடிஓ வந்து ஸ்டேஷனில் போய் அந்த கம்ப்ளைண்ட்டை எஃப்ஐஆர் ஆக்கி எஃப்ஐஆரை நம்மகிட்ட ரோட்டில் கொண்டாந்து கொடுத்தார். அதுக்கு அப்புறம் தான் நம்ம அங்கே ரோட்லேருந்து வெளியே வந்தோம். அதே மாதிரி இப்போ கேட்குறோம். ஏற்கனவே நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைக்கும் இதுக்கு முன்னாடி நடந்த நடைமுறைகளை சான்று காட்டி தான் சொல்கிறோமே வெளியே இது புதிய நடைமுறை கிடையாது.
அங்கே கொடுக்குமோ ஒரே இடத்துல கொடுக்கும்.
காப்பி
யார் யாருமே கேஸ் இருக்காது. இல்லை, முதல்ல போட்டு வந்தாங்க, அது வந்து வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், இதில் பார்க்கலாம்.
யார் யாருமே கேஸ் இருக்காது.
யார் யார் மேலே கேஸ் இருக்கா?
அது
ஆமாம், யார் யார் மேலே மட்டும் நீங்கள் மட்டும் அந்த எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆர் சேர்த்து
அப்படியே அவங்கள மோந்து பார்க்க சொல்லணும். வாச வாசம் அடிக்கா போய் மோந்து பார்க்க சொல்லணும். வீடியோ எடுத்து போட்டு விடணும் அவளை அவளை வண்டியை விடாதீங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு வண்டியை விட்டுட்டோம்னா வேற ஒண்ணுமே கிடையாது. அது போக மாட்டாங்க. இல்ல எடுத்தாங்க என்ன நாத்தனாருமே செத்தே விழோ. வேற ஒண்ணுமே கிடையாது அவங்களுக்கு.
யார்
ஏன் பேசுறீங்க நீங்க? இடம் கொடுக்காதீங்க.
இப்படியே ஆளை குளிப்பாட்டி முழுவி வண்டியை தள்ளிட்டு போனோம்.
எப்பா.
நம்ம கேட்க வேண்டாம்.
ஆ நல்லா எடுக்கிறேன், நல்லா எடுக்கிறேன்.
பச்சை பிள்ளைகளையும் தூக்கிட்டு வந்து இங்க போட்டு படுக்க வேண்டியதுதான். பச்சை பிள்ளைங்க வீட்டுல அழுதுகிட்டு கிடக்கும்.
அப்படியே அந்த வண்டியும் சேர்த்து எடுத்துக்கிறேன். பின்னாடி லீக் ஆகி போயிட்டு போற அதையும் சேர்த்து.
பேரு எல்லாம் சேர்த்து நம்பரே வண்டி நம்பர் எல்லாம்.
<coughs>